திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஐநூத்தி அறுபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அந்நெறி இந்நெறி என்னா தட்டாங்க தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின் நன்னெறி செல்வார்க்கு ஞானத்திலேகலாம் புன்னெறியாகத்திற்போக்கில்லையாகுமே. ஈசன் அருள் பெறுவதற்கு அந்த வழி சிறந்ததா இந்த வழி சிறந்ததா என மனம் தடுமாறாது நாங்கள் சொன்ன அட்டாங்க யோகம் என்னும் தவ வழியிலே சென்று சமாதி நிலையிலே நில்லுங்கள். இதுவே ஈசனை சேரும் நல்ல வழியாகும். இந்த அட்டாங்க யோகம் என்னும் நன்னெறியில் செல்பவர்கள் மெய்ஞானத்தை முழுமையாக அடைவார்கள். இந்த மெய்ஞானம் பெற்றவர்கள் மீண்டும் இழிநிலை பிறப்பை அடைவதில்லை என்றும் இரவா நிலையுடன் ஈசனுடன் கலந்திருப்பர். பாடல் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இயம நியமமே எண்ணிலாதனம் நயமறு பிராணாயாமம் பிரத்தியாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறு மட்டங்கமாவது மாமே. இயமம் நியமம் எண்ணற்ற ஆசனங்கள் உடல் நலத்தை தரும் பிராணாயாமம் பிரத்யாகாரம் ஞானத்தில் வெற்றி தரும் தாரணை தியானம் சமாதி எனும் இவை எட்டும் நன்னெறியான அட்டாங்க யோகமாகும். உடலை உறுதியாக்கி உயிரை வளர்த்து இறைவனோடு இணைத்து பேரின்ப நிலை கொடுக்கும் இந்த அட்டாங்க யோகத்தை கைக்கொண்டே சித்தர்களும் ஞானிகளும் மீண்டும் பிறவா பெருநிலை பெற்றார்கள். இரண்டு இயமம். பாடல் எண் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று. எழுந்து நீர் பெய்யினும் எட்டு திசையும் செழுந்தன் நியமங்கள் செய்மினன் அண்ணல் கொழுந்தன் பவள குளிசடையோடே அழுந்திய நால்வர்க்கருள் புரிந்தானே. சுற்றியுள்ள எட்டு திசைகளிலும் இடைவிடாது மழை பெய்தாலும் இந்த யோகம் செய்யும் செயலை விடாது தங்களை தயார்படுத்துங்கள். உலகுக்கு நன்மை தரும் நல்ல காரியங்கள் யாவையும் நாளும் ஈசனை பணிந்து வேண்டிச் செய்யுங்கள். இந்த யோக சாதனையை வைராக்கியமுடன் செய்வதற்கு தொடங்குங்கள் என்று அண்ணலாகிய ஈசன் குளிர்ந்த பவளம் போன்ற செம்மேனியுடன் விரிசடை உடையவனாக கல்லால மரத்தின் கீழ் குருவடிவாய் வந்து சனகர் சனந்தனர் சனாதனர் சனத்த சனத்குமாரர் என்ற நால்வருக்கும் இயமத்தை சொல்லி அட்டாங்க யோகத்தை உபதேசித்தானே. பாடல் எண் ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு.
கொல்லான் பொய் கூறான் களவிலான் என் குணன் நல்லான் அடக்கமுடையான் நடுச்செய்ய வல்லான் பகுந்துண்பான் மாசிலான் கட்காமம் இல்லான் நியமத்திடையில் நின்றானே. பிற உயிர்களை கொல்ல மாட்டான், மறந்தும் பொய் பேச மாட்டான், பிற பொருளை பிறர் பொருளை திருட மாட்டான், எதையும் ஆராய்ந்து அறிவான், நற்குணங்கள் பொருந்தி நல்லவன் என்ற பெயரெடுப்பான், எதையும் தாங்கி பொறுமையுடன் ஆடம்பரம் இல்லாது அடக்கத்துடன் இருப்பான், நீதியில் நடுவு நிலையில் நிற்பான், வலிமையுடன் இருப்பான், தான் உண்ணும் உணவை தன்னுடன் உள்ளவர்க்கும் பகிர்ந்து உண்ணச் செய்து உண்பான், குற்றமில்லா மனதோடு விளங்குவான், கல்குடியான் காமம் இல்லாதவன் ஆகிய இவர்களே தீயவை நீக்கிய மேலான இயமம் என்னும் யோகத்தில் நிற்பவராவார்கள். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. மூன்று. நியமம். ஆதியை வேதத்தின் அப்பொருளானை சோதியை அங்கே சுடுகின்ற அங்கியை பாதியுள் மண்ணும் பராசக்தியோடுடன் நீதியுணர்ந்த நியமத்தனாமே. ஆதியாக உள்ள மூல முதல்வனை வேதத்தின் உட்பொருளாக விளங்குபவனை சோதி வடிவமாக நிற்பவனை அச்சோதியில் சுடும் வெப்பமாக விளங்கும் தீயாகி தன் உடலில் பாதியாக கலந்து நிற்கும் பராசக்தியுடன் சேர்ந்து இருப்பவனுமான ஈசனை தன்னில் மெய்ப்பொருளாக திகழ்பவனை முறையாக உணர்ந்து நீதி நெறி தவறாது நித்திய ஒழுக்கத்தை கடைப்பிடிப்பவனே நியமத்தன் எனப்படுவான். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. தூய்மை அருளும் சுருக்கம் பொறை செம்மை வாய்மை நிலைமை வரைதலை மற்றிவை காமம் களவு கொலை என காண்பவை நேமீரைந்து நியமத்தனாமே. தூய்மையான உள்ளம் அருளால் விளைந்த அன்பும் கருணையும் குறைவான உணவையே உண்பதுவும் பொறுமையான குணத்தையும் நேர்மையில் தவறாது செம்மையாக வாழ்வதையும் உண்மையே பேசுவதையும் நீதி நிலை தவறாத நிலைமையில் உறுதிப்பாடும் ஆகிய நல்ல பண்புகளை கை கொள்வதோடு காமம் திருட்டு கொலை என காண்பவைகளை நீக்குதலும் ஆகிய இவை பத்தும் நியமத்துடன் கடைப்பிடிப்பவனே நியமத்தன் என்றாவான். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. தவஞ்செபம் சந்தோடம் மாத்துகம் ஞானம் சிவன் தன் விரதமே சித்தாந்த கேள்வி மகன் சிவ பூசையுன் மதி சொல்லீரைந்து நிவம்பல செய்யின் நியமத்தனாமே.
தவம், செபம், சந்தோஷம், ஆன்மீகம், தானம், சிவவிரதம், சித்தாந்த கேள்வி, வேள்வி, சிவபூசை, ஒளி தியானம் ஆகிய இந்த பத்து வழிகளையும் நித்திய ஒழுக்கமாய் கொண்டு செய்பவன் நியமத்தன் ஆவான். ஒன்று, இறைவனோடு கூடி நிற்கும் தவம். இரண்டு, ஈசன் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து செய்யும் செபம். இரண்டு, எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருத்தல் சந்தோஷம். மூன்று, ஆன்மாவை அறிந்து ஆண்டவனை நம்புதல் ஆன்மீகம். நான்கு, சிவனடியார்களுக்கு செய்யும் தானம். ஐந்து, சிவ சிந்தனையை தூண்டும் விரதம். ஆறு, சித்தாந்தம் உணர்ந்து பதி பசு பாசம் என்பதை கேட்டறிதல். ஏழு, சிவனுக்குயற்றும் யாகம். எட்டு, சிவலிங்கத்துக்கு செய்யும் அபிஷேக ஆராதனை எனும் சிவபூசை. ஒன்பது, சோதி ஒளியில் பொருந்தி நிற்கும் தியானம். பத்து எனும் இவை பத்து வழிகளில் நித்தியம் தவறாமல் கடைபிடிப்பவன் நியமத்தன் ஆவான். நான்கு, ஆதனம். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. பங்கைய மாதி பரந்த பல்லாதனம் அங்குளவாம் இரு நாளும் அவற்றினுள் கொங்கில்லையாக சுகத்திது மெனமிக தங்க இருப்ப தலைவனுமாமே. உடலை உறுதிப்படுத்துவதற்கு பத்மாசனம் முதல் பல வகை ஆசனங்கள் இங்கு உள்ளது. அவற்றில் எட்டு ஆசனங்கள் முக்கியமானவை ஆகும். அவை: ஒன்று பத்மாசனம், இரண்டு பத்திராசனம், மூன்று கோமுகாசனம் மூன்று கோமுகாசனம், நான்கு கேசரியாசனம், ஐந்து சொத்திராசனம், ஆறு வீராசனம், ஏழு சுகாசனம், எட்டு சுவத்திகாசனம் என்பனவாம். இவைகளில் குறையின்றி சோர்வில்லாமல் பயின்று சுவற்றிகாசனத்தில் பொருந்தி இருந்து தவம் செய்பவன் யோக ஞானத்தில் சித்தி பெற்று முதல்வன் என்ற பெயரடைவான். முழங்காலுக்கும் தொடைக்கும் நடுவே இரண்டு பாதங்களையும் வைத்து நிமிர்ந்து உட்காரும் நிலை சுவத்திகாசனம் ஆகும். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போது. ஓரணைய பதமூருவின் மேலேறி ஆரவழித்த தன் மேல் வைத்தலகுற சீட்டிகள் கைகள் அதனை தன்மேல் வைக்க பார்த்திகள் பத்மாசனம் எனலாகுமே. வலது பக்கத்தொடையின் மேல் இடது கால் பாதத்தையும் இடது பக்கத்தொடையின் மேல் வலது கால் பாதத்தையும் நன்றாக இழுத்து மேல் வைத்து அழகாக நிமிர்ந்து உட்கார்ந்து பெருமை பொருந்திய கைகள் இரண்டையும் மடித்து கால்களின் முட்டிகள் மேல் வைத்தபடி நேராக அமர்ந்திருப்பதுவே இப்பூமியில் திகழும் பத்மாசனமாகும். பாடல் எண் ஐநூற்றி அறுபது. துரிசில் வழக்கலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாள் இளங்கைகளை நீட்டி உருகி இடுமுடல் செல்வே இருத்தி பரிசு பெறுமது பத்திராசனமே. விரிப்பில் அமர்ந்து சூரிய கலையில் மூச்சு குற்றமில்லாமல் இயங்குவதற்கு வலது காலை இடது பக்கத் தொடையின் மேல் வெளியே தெரியுமாறு மடக்கி வைத்து முழந்தாளில் இரு கைகளையும் நீட்டி தளர்ந்திருக்கும் உடம்பை செவ்வையாக நிமிர்த்தி உடல் வளையாமல் நேராக அமரும் ஆசனம் உடலை வலுப்படுத்தும் பத்திராசனம் ஆகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.